வணக்கம், நான் உங்க தேவதர்ஷினி. இந்த யூடியூப் சேனல் மூலமா உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுரவாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ளப் புலனைந்தும் காளா மணிவிளக்கே அப்படின்னு திருமூலர் திருமந்திரத்தில் குறிப்பிடுகின்றார். அதாவது நம்முடைய உடம்புதான் ஆலயம், நம்முடைய உள்ளம் கடவுள் இருக்கக்கூடிய கருவறை, உலக உயிர்களுக்கெல்லாம் அருளை வாரி வழங்கக்கூடிய வள்ளலாகிய இறைவன், இறைவனை சென்று வழிபடக்கூடிய வெளி வாசலாக விளங்கக்கூடியது நம்முடைய கோபுர வாசலாக விளங்கும் வாய். அறியாமை இருள் அகற்றக்கூடிய தெளிவான மனநிலையை வாய்க்கப்பட்டவர்களுக்கு உயிர்தான் வழிபடக்கூடிய பரம்பொருளாக திகழ்கின்றது. இப்படி அறிந்து வழிபடுபவர்களுக்கு கண், மூக்கு, வாய், செவி, உடம்பு அப்படிங்கிற ஐம்புலன்களும் கோயிலில் ஒளி வீசுகின்ற விளக்காக திகழும் அப்படிங்கிறது இந்த பாடலினுடைய பொருள். ஐம்புலன்கள் அப்படிங்கிறத கள்ள புலன்கள் என்ற வார்த்தைகளால குறிப்பிடுகின்றார் மாணிக்கவாசக பெருமான். ஏன்னா இந்த ஐந்து புலன்களும் நமக்கு துன்பத்தை தான் தரக்கூடியவை. அதனால சிவபுராணத்துல கள்ள புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே அப்படின்னு இந்த புலன்களை கள்ள புலன்கள் அப்படின்னு மணிவாசக பெருமான் சொல்லுவார். சரி, இது எப்படிங்க இது துன்பத்தை தரக்கூடியதாக விளங்குகின்றது என்று பார்த்தோம்னா, முதல்ல கண். இந்த விட்டில் பூச்சி இருக்கு இல்லைங்களா, அந்த வெளிச்சத்தை பார்த்து அதன் அருகில் போய் அதிலேயே இறந்து போய்விடும். ஆக கண்ணால் அழிவது விட்டில் பூச்சி. வண்டு பூவின் வாசத்தை முகர்ந்து அந்த பூவை தேடி வந்து அதற்குள்ளேயே மூழ்கி இறந்து போய்விடும். நாசியால் அழிவது வண்டு. மீன் தூண்டில்ல அந்த புழுவை பார்த்து சாப்பிடும் வேட்கையோட அந்த தூண்டில்லையே போய் மாட்டி இறந்து விடும். வாயால் அழிவது மீன். அசுனம் அப்படின்னு ஒரு பறவை இருக்கு. இனிமையான யாழ் இசையை கேட்டோம்னா, அந்த இசைக்கு செய்தோம்னா அந்த இசைக்காக அது தேடி அருகில் வரும். அப்போ உடனே பறை முரசு கொட்டும் பொழுது அந்த சத்தத்தின் வேகத்தினால அந்த சத்தத்தினால எழும்பி அதுலேயே இறந்து போய்விடும். ஆக செவியால் அழியக்கூடியது அசுனம். ஆண் யானையை பிடிக்க பெண் யானை போல ஒரு உருவம் செய்து அது ஒரு குழி முன்னாடி வெட்டி அதுல மேல இலைதழைகளை எல்லாம் போட்டு மூடிடுவாங்க. அந்த யானையை வேட்கையோட வந்து இந்த ஆண் யானை பார்க்கும் பொழுது அந்த குழியில் விழுந்து இறந்துவிடும். ஆக உடம்பால் அழிவது யானை.
இந்த ஐம்புலன்களிலும் கண்ணால் அழிவது விட்டில், நாசியால் அழிவது வண்டு, வாயால் அழிவது மீன், காதால் அழிவது அசுனம், உடம்பால் அழிவது யானை. ஆனா இந்த ஐம்புலன்களாலையும் அழிவை தேடிக்கொள்பவன் தான் மனிதன். அதனால தான் மணிவாசக பெருமான் இதை கள்ள புலன்கள் அப்படின்னு சொல்றார். நம்முடைய உடம்பும் உள்ளமும் இறைவன் வசிக்கக்கூடிய இடமாக இருக்கும் பொழுது காளா மணி விளக்காக மாறக்கூடியது இந்த கள்ள புலன்கள். காலம் அப்படின்னா இருட்டுன்னு அர்த்தம். காள மேகம் அப்படின்னா இருட்டு, இருட்டாக இருக்கக்கூடிய அந்த கருமையான மேகம். அப்போ காளா அப்படின்னா இருட்டு அல்லாத வெளிச்சம் அப்படின்னு பொருள். இறைவன் உள்ளத்தில் இருக்கும் பொழுது இந்த கள்ள புலன்கள் காளா மணி விளக்காக உடம்பு என்னும் கோயிலில் சுடர்விடும். என் உடம்பு எனும் ஆலயத்தில் இறைவன் குடிகொண்டிருக்கும் உள்ளம் அப்படிங்கிற கருவறைக்கு செல்லும் வழியாக ஒரு கோபுர வாசலாக என் வாய் இருக்கின்றது அப்படிங்கிற ஒரு உண்மையை நாம் புரிந்து கொண்டோமே ஆனால் ஒருபோதும் தகாத வார்த்தைகளை பேசவே மாட்டோம். கம்பராமாயணத்தில் லக்ஷ்மணன் கோபத்துல ரொம்ப கடுமையான சொற்களை பிரயோகிக்கும் பொழுது ராமர் சொல்லுவார், வாய் தந்தன பேசுதையோ மறை தந்த நாவால். வேதம் ஓதக்கூடிய வாயால இப்படி வாய்க்கு வந்தபடி பேசலாமா அப்படின்னு ராமர் கேட்கிறார். நம் வாய் கடவுளை காண செல்லக்கூடிய ஒரு வாசலாக திகழக்கூடியது. ஆக தகாத வார்த்தைகளை நாம் ஒருபோதும் பேசவே கூடாது. உள்ளம் இறைவன் உறையக்கூடிய இடம், உடம்புதான் கோயில் என்று சொல்லக்கூடிய திருமூலர் நம்முடைய உயிரைத்தான் கடவுளாகிய சிவலிங்கம் என்று சொல்லுகின்றார். ஆக நான் கடவுள், என் உயிர்தான் கடவுள் என்று உணரும் பொழுது நம்முடைய உடலாலும் நம்முடைய உள்ளத்தாலும் நான் நன்மையை மட்டுமே செய்வோம். நம்முடைய மனதில் இறைவன் இருக்கின்றான், நம் ஜீவன்தான் சிவலிங்கமாக விளங்குகின்றது என்ற புரிதல் நமக்குள்ள வந்துட்டாலே போதும். அறத்திற்கு மாறுபட்டு எந்த ஒரு செயலையுமே நாம் செய்ய மாட்டோம். தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் அப்படின்னு இதைத்தான் திருமூலர் திருமந்திரத்தில் நமக்கு வலியுறுத்தி சொல்லுகின்றார். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தேவதர்ஷினி. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. திருச்சிற்றம்பலம்.